வாதநாளி எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் அது ஒரு கசையிலையத்தால் ஆனது. அது இறுதி பகுதி வந்து சுவாச கு குழாய்களாக இடது சுவாசப்பை, அதே மாதிரி சாரி வலது சுவாசப்பை இடது சுவாசப்பைக்குழுக்கு பிரவேசிக்குது. இந்த வாதநாளிக்கு இந்த வாதநாளி வந்து வயிற்றுப்புறத்தில் காணப்படும். வாதநாளிக்கு பின்னால் இரைப்பைட ஆரம்பமான களம் வந்து முதுகுப்புறத்தில் வாதநாளிக்கு பின்னால் காணப்படும். இந்த வாதநாளி வந்து சுவாச கு குழாய்கள் வந்து இறுதி பகுதி சுவாச குழாய்களாக சுவாச பைகளுக்கு பிரவேசிக்குது. அந்த மீண்டும் மீண்டும் கிளை கொண்டு சுவாச சிறு குழாய்களாக இந்த மாதிரி சிறு குழாய்களை உருவாக்குது. ஐட இறுதி பகுதி வந்து சிற்றறையை உருவாக்குது. இந்த சிற்றறையில் தான் குருதிக்குரிய வாயு பரிமாற்றம் நடைபெறும். அதை பற்றி நான் இன்னும் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அந்த நடைபெற அந்த மேற்பரப்புக்கு நாங்கள் சொல்கிறோம் சுவாச மேற்பரப்புன்னு சொல்லி. இந்த இந்த சுவாச பை எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் அது மனிதன்ட நெஞ்சறை குழியில் அப்படின்டா மனிதன் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் நாங்கள் இப்படி பிரிக்கலாம். நாங்கள் இதுக்கு சொல்கிறோம் மேல் பகுதி நெஞ்சறை குழின்னு சொல்கிறோம், கீழ்ப்பகுதிக்கு நாங்கள் சொல்கிறோம் வயிற்றுக்குழின்னு சொல்லி. இந்த சுவாசப்பை வந்து நெஞ்சறை குழியில் காணப்படுற அதை பிரிக்கக்கூடிய அந்த வயிற்றுக்குழியையும் நெஞ்சறை குழியையும் பிரிக்கக்கூடிய அந்த ஒரு கட்டமைப்புக்கு நாங்கள் சொல்கிறோம் பிரிமன் தகடு. எப்படி சுவாச நெஞ்சறை குழியையும் வயிற்றுக்குழியையும் பிரிக்கக்கூடிய அந்த ஒரு கட்டமைப்புக்கு நாங்கள் சொல்கிறோம் பிரிமன் தகடுன்னு சொல்லி. இந்த சுவாசப்பை வந்து அதை பாதுகாக்கிறதுக்காக வெளியால் ஒரு போர்வை உண்டு மாதிரி அப்படின்டா ஒரு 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 நான் சொல்கிறேன் விலா எலும்புன்னு சொல்கிறேன். அந்த விலா எலும்பு வந்து சுவாசப்பையை பாதுகாக்கிறதுக்காக காணப்படும். சுவாசப்பைக்கு நாங்கள் என்ன ஒரு பேர் சொல்லுவோம், நுரையீரல்னு சொல்லி. இதோட வந்து படிமுறை ஒன்று சுவாசப்பை புறச்சூழலுக்கு இடையிலான வாயு பரிமாற்றம் வந்து இதோட முடியுது. இன்னும் ஒரு வீடியோவில் மற்ற ரெண்டாவது படிமுறையை பற்றி சொல்கிறேன்.